தமிழர்களது விவகாரத்தில் ஜேவிபியினரும் யுத்த குற்றவாளிகளே, கஜேந்திரன் திட்டவட்டம். தமிழரசு கட்சி தொடர்பில் முகநூலில் பரவும் போலிச் செய்திகள், குகதாசன் MP ஆதங்கம். பிரித்தானிய தடைக்குள் உள்வாங்கப்படாத பொன்சேகா கேள்வி எழுப்பும் முன்னாள் அமைச்சர். சாவகச்சேரி பிரதேசத்தை இரண்டாக பிரிக்கும் திட்டம், archuna முன்வைத்துள்ள கோரிக்கை. வடக்கு மக்களின் ஆணை தொடர்பில் கொக்கரிக்கும் ஆட்சியாளர் சுமந்திரன் சாடல். பிரித்தானியாவின் மனித உரிமை நிலைப்பாடு யுத்த குற்றவாளிகளை பாதுகாக்கும் அனுர அரசு.
ஜெர்மனியில் ஈழமுரசு இதழை தமிழர்கள் வாழும் அனைத்து மாநிலங்களிலும் இலவசமாக பெற்றுக் கொள்ளலாம். உங்கள் இதழை பெற்றுக் கொள்ள நீங்கள் திரு கிருஷ்ணாமூர்த்தி அவர்களுடன் 004915210590717 என்ற இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். பிரான்சில் ஈழமுரசு இதழின் விநியோகங்கள் விரிவுபடுத்தப்பட்டுள்ளன. தமிழர் வர்த்தக நிறுவனங்களிலோ அல்லது உங்கள் நகரங்களில் உள்ள தமிழ்ச் சங்கங்களை தொடர்பு கொண்டோ ஈழமுரசு இதழை மாதந்தோறும் விரிவாக பெற்றுக் கொள்ள முடியும். அனைத்து தொடர்புகளுக்கும் 0033781808 116.
தொடர்பென விரிவான செய்திகள்.
தமிழர்களின் விவகாரத்தில் ஜேவிபியினரும் யுத்த குற்றவாளிகளே. நாட்டை ஆண்டவர்கள் அனைவரும் குற்றவாளிகளாக இருக்கின்ற காரணத்தால் தமிழர்களை பொறுத்தவரை எங்களுடைய விவகாரங்களை சர்வதேச குற்றவியல் விசாரணை நீதிமன்றத்தின் ஊடாக அல்லது சர்வதேச நீதிமன்றத்தின் ஊடாக மாத்திரம்தான் நீதியை பெற்றுக்கொள்ள முடியும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். தியாக தீபம் அன்னை பூபதியின் 37வது நினைவை முன்னிட்டு மட்டக்களப்பு நாவலடி பகுதியில் அமைந்துள்ள அன்னாரினது நினைவில்லத்தில் இடம்பெற்ற அஞ்சலி நிகழ்வின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். 13ஆம் திருத்த சட்டத்தை நிராகரிக்கிறோம். 2017 செப்டம்பர் 21ஆம் தேதி ranil மைத்திரி அரசாங்கத்தால் கொண்டுவரப்பட்ட புதிய அரசியல் வரைவானது, அதையும் நாங்கள் நிராகரிக்கிறோம். அதே நேரத்தில் 1951ஆம் ஆண்டு தமிழரசுக் கட்சி திருவண்ணாமலை மாநாட்டில் நிறைவேற்றிய தீர்மானங்களில் அடிப்படையில் தமிழர்களின் தேசம், சுய நிர்ணயம், உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான சமஷ்டி என்ற அடிப்படையிலான அரசியல் தீர்வுகளுக்காக தொடர்ந்தும் நாங்கள் செயலாற்றுவோம். அந்த அடிப்படையிலான வரைவு ஒன்று தமிழ் மக்கள் பேரவையினால் 2016ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி வெளியிடப்பட்டிருந்தது. அந்த தீர்வை அடைவதற்காக நாங்கள் அர்ப்பணிப்புடன் நேர்மையாக பயணிப்போம் என்பதை இந்த இடத்தில் உறுதிபட தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் மூலமாக மாற்றம்தான் தென் தமிழீழ தேசமாக இருக்கலாம் அல்லது வட தமிழீழ தேசமாக இருக்கலாம். எங்களுடைய மக்களின் ஏழ்மையை போக்கி மக்களுடைய காணி உறுதிகளை உறுதிப்படுத்தி அவர்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தி அவர்களின் கல்வியை மேம்படுத்தி அவர்களுடைய சகல எதிர்பார்ப்புகளையும் நிறைவு செய்து பாதுகாப்பாகவும் கௌரவமாகவும் வாழ்வதற்குரிய ஒரு சூழலை நாங்கள் உருவாக்கிக் கொள்ள முடியும். அதற்காக நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அரசியல் பேதங்களை கடந்து இந்த லட்சியத்துக்காக ஒன்றுபட்டு செயற்பட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இந்த விடயம் தொடர்பில் முற்றுமுழுதாக சிங்கள இளைஞர் யுவதிகளுக்கு எதிராக இடம்பெற்ற ஒரு சம்பவம், அதனை அப்போது ஆட்சியில் இருந்த ஐக்கிய தேசிய கட்சியின் அரசாங்கத்தின் காலப்பகுதியில் ranil விக்ரமசிங்கே அமைச்சராக இருந்த பொழுது அந்த படுகொலையோடு அவருக்கு சம்பந்தப்பட்டதாக குற்றச்சாட்டு ஆணைக்குழு மூலமாக வெளிப்படுத்தப்பட்டு இருக்கிறது என்றும் அவர் இதன் போது தெரிவித்தார்.
திருகோணமலை மாநகர சபையின் முதல்வர், உப்புவெளி பிரதேச சபை தவிசாளர், வெருகல் பிரதேச சபை தவிசாளர் ஆகிய தெரிவுகள் தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியை தொடர்புபடுத்தி முகநூலில் வெளிவரும் தகவல்கள் உண்மைக்கு புறம்பானது என அந்த கட்சியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் தெரிவித்தார். திருகோணமலை குச்சவெளி பகுதியின் நாவற்சோலை கிராமத்தில் உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்களை அறிமுகம் செய்யும் நிகழ்வு நேற்று மாலை இடம்பெற்ற போது அவர் இதனை குறிப்பிட்டார். திருகோணமலை மாநகர சபை முதல்வர், உப்புவெளி பிரதேச சபை தவிசாளர், வெருகல் பிரதேச சபை தவிசாளர் தொடர்பில் எந்தவொரு முடிவும் எடுக்கப்படவில்லை. முகநூலில் வெளிவந்ததாக நீங்கள் கூறுவது ஒரு போலியான செய்தியாக இருக்கக்கூடும். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். பிரித்தானிய அரசாங்கம் இலங்கையின் முன்னாள் ராணுவ வீரர்களை இலக்கு வைத்து தடைகளை விதித்துள்ள போதும் முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகாவுக்கு தடை விதிக்காமல் இருப்பது சந்தேகத்துக்குரியது என விமல் வீரவன்ச குற்றம் சாட்டியுள்ளார். விடுதலை புலிகள் அமைப்புடனான யுத்தம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டதன் காரணத்தினால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் உட்பட அரசியல்வாதிகள் வடக்கு மற்றும் கிழக்குக்கு தைரியமாக செல்கிறார்கள் என்றும் கூறினார். பத்திரமுல்லையில் உள்ள தேசிய சுதந்திர முன்னணியின் காரியாலயத்தில் வியாழக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். யுத்த காலத்தில் பாரிய மனித உரிமை மீறல்கள் மற்றும் மனித படுகொலைகளில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டிய முன்னாள் பாதுகாப்பு பிரதானிகளான சவேந்திர சில்வா, வசந்த கரன்னாகொட மற்றும் ஜெகத் ஜெயசூரிய ஆகியோருக்கு எதிராக பிரித்தானியா தடை விதித்தது. அதேபோல் விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து விலகி ராணுவத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கிய கருணா அம்மானுக்கும் தடை விதித்தது. யுத்த காலத்தில் ராணுவ தளபதியாக சரத் பொன்சேகா பதவி வகித்தார். அவரின் கட்டளைகளை சவேந்திர சில்வா, ஜெகத் ஜெயசூரிய ஆகியோர் பதவி நிலை அதிகாரிகள் என்ற அடிப்படையில் செயற்படுத்தினார்கள். அவ்வாறாயின் ஏன் சரத் பொன்சேகாவுக்கு பிரித்தானியா தடை விதிக்கவில்லை என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். சாவகச்சேரி பிரதேசத்தை இரண்டு பகுதிகளாக பிரிக்கும் விடயம் தொடர்பில் நாடாளுமன்றில் ஒத்திவைப்பு பிரேரணை கொண்டுவர வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna தெரிவித்தார். யாழ் தென்மராட்சி சாவகச்சேரி பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்றது. இந்த கூட்டத்தில் கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் ஒத்திவைப்பு பிரேரணை கொண்டு நீங்கள் கொண்டு வருகிறீர்கள் என்றால் அதற்கு 100% ஆதரவு தருகிறேன், இல்லையென்றால் நானே கொண்டு வருகிறேன் என அவர் மேலும் தெரிவித்தார். வடக்கு மக்களின் ஆணை எங்களிடத்தில் இருக்கிறது என்று கொக்கரிக்கும் ஆட்சியாளர்களுக்கு நாம் சரியான செய்தியை சொல்ல வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் தமிழரசுக் கட்சியின் வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என்பது பிற்போடப்பட்ட தேர்தலாகும். முன்னர் நடந்திருக்க வேண்டிய தேர்தல் காலம் தாழ்த்தி தற்போது நடைபெறுகிறது. இந்த தேர்தல் 1.5 வருடங்களுக்கு முன்னர் நடந்திருந்தால் அப்போது நாட்டில் இருந்த சூழ்நிலை சற்று வித்தியாசமானதாக இருந்திருக்கும். ஆனால் தற்போது இந்த தேர்தல் நடைபெறும் சூழ்நிலையில் எங்களுக்கான சவால்கள் அதிகமாகவே இருக்கின்றன. புதிய சவால்களை எப்படி எதிர்நோக்குவது என்று யோசித்து செயலாற்ற வேண்டிய நிலையில் நாம் இருக்கிறோம். மக்கள் மத்தியில் பாரம்பரிய கட்சிகளுக்கு எதிரான ஒரு மனப்பாங்கு உருவாகி இருக்கிறது. பொதுவாக இந்த நாட்டை குட்டிச்சுவராக்கியது நீண்ட காலம் இருந்த கட்சிகள் என அங்கலாய்த்து அடிப்படையான மாற்றங்கள் தேவை என்றுதான் பாரிய மாற்றம் ஏற்பட்டுள்ளது.
அரசியல் நிலையில் முன்னெப்போதும் இல்லாத மாற்றம் ஏற்பட்டுள்ளது. மக்கள் ஒரு எதிர்பார்ப்போடு இந்த மாற்றங்களை கொண்டு வந்துள்ளனர். எவரிடமும் நம்பிக்கை வைத்துக் கொண்டு வந்தார்கள் என்று சொல்ல முடியாது. ஆனால் முன்பு இருந்தவர்களிடம் நம்பிக்கை இழந்தமையால் தான் அந்த மாற்றம் நிகழ்ந்துள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி தொடர்ச்சியாக தங்களுக்கு சேவையாற்றிக் கொண்டிருக்கிறது. தமது உடனடி தேவைகளை தீர்க்கின்ற அளவில் செயற்படுகிறோமா என்பது பற்றி மக்கள் மத்தியில் ஒரு கேள்வி இருக்கிறது. நாங்கள் நமது இனத்தின் விடுதலைக்காய் உருவாக்கப்பட்ட கட்சி. அதை நாங்கள் செய்கிறோம், அதை நாங்கள் சொல்கிறோம். ஆட்சி அதிகாரங்கள் எமது கைகளில் வந்து சேர வேண்டும், தமிழ் மக்களின் கைகளில் வர வேண்டும் என 75 வருடமாக உழைக்கின்ற முயற்சி செய்கின்ற ஒரு கட்சி. அதில் மக்களுக்கு சந்தேகமில்லை. அதை செய்கின்ற அதேவேளை மக்களுக்கு நாளாந்த பிரச்சனைகள் பல உள்ளன. உள்ளூராட்சி மன்றங்களிடத்தில் கொண்டுவரப்பட்டுள்ள அதிகாரங்கள் நாளாந்த பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அதிகாரங்கள். ஆகையால் தான் உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரங்களை அறிந்து அதை நாம் செயற்படுத்துகின்ற போது மக்களின் நாளாந்த பிரச்சனைகளை தீர்க்கின்ற வகையில் அதிகாரங்கள் எமது கைகளுக்கு வருகின்ற போது அதை திறம்பட செயலாற்றுபவர்கள் நாங்கள் என்பதை மக்களுக்கு காண்பிக்க முடியும். இதை இவர்கள் செய்வார்களா இல்லையா என்று சந்தேகம் இருப்பதாக எம்.ஏ. சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார். வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத்தின் அண்மைய கருத்தானது தேசிய மக்கள் சக்தியினரும் மனித உரிமைக்கு எதிராக செயற்பட்டவர்களை அல்லது மனித பேரவலத்தை ஏற்படுத்தியவர்களை பாதுகாக்கின்றார்களா என்று சந்தேகிக்க வைப்பதாக மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்தார். மட்டக்களப்பு ஊடக அமையத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார். ராணுவ படையைச் சேர்ந்தவர்கள் மூவர் மற்றும் கருணா என்று அழைக்கப்படும் முரளிதரன் ஆகியோருக்கு எதிராக பிரித்தானிய அரசு பயணத்தடை விதித்துள்ளது. அந்த வகையில் பார்க்கின்ற போது யுத்தம் முடிவுற்று 16 வருடங்களுக்கு பின்னர் பிரித்தானிய அரசு மனித உரிமை மீறல்கள் மற்றும் மனித பேரவலத்தை ஏற்படுத்தியவர்கள் என்பதன் அடிப்படையில் இந்த தடையை விதித்திருப்பதாக நாங்கள் அறிகிறோம். காணாமலாக்கப்பட்ட உறவுகள் 4000 நாட்களுக்கு மேல் அதிகமாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். தங்களின் உறவுகளை தேடி அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கும் போது மனித உரிமை பேரவலம் இடம்பெற்றிருக்கிறது, மனித உரிமை மீறப்பட்டிருக்கிறது, காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் உள்நாட்டு பொறிமுறை மூலமாக இவற்றையும் கண்டுகொள்ளாத நிலையில் பிரித்தானிய அரசு இந்த நால்வருக்கு எதிராகவும் தடையை ஏற்படுத்தி இருக்கிறது என்ற விடயம் காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சம்பந்தமாகவும் பாதிக்கப்பட்ட உறவுகள் சம்பந்தமாகவும் பார்க்கின்ற பொழுது அவர்கள் இந்த விடயத்தை வரவேற்கும் நிலையில் காணப்படுகிறது. காலம் கடந்தாவது இவ்வாறான ஒரு ஒளிக்கீற்று கிடைத்திருக்கிறது என்பது அவர்களுடைய எண்ணமாக இருப்பதாக அவர் தெரிவித்தார்.